அந்த ரெண்டு கையும் அப்படி அந்த சவப்பெட்டி மேலே பிடிச்சி அந்த கண்ணாடி பேழை மீது அப்படி வச்சு கொஞ்சம் முத்தம் கொடுக்க போனவர். ஒரு ஷாட் நான் பார்த்தேன். நான் முத்தம் கொடுக்க போனவர் அப்படியே நின்று அப்படி பார்த்துக்கிட்டே இருந்து ஒரு மூன்று நான்கு சொட்டு கண்ணீர் விட்டார்.
அதாவது விஜய் அவர்களை இந்த அளவுக்கு ஒரு மனமுடைந்து யாருமே இது வரைக்கும் பார்த்ததில்லை.
இல்லை,
இவ்வளோ நாள் விஜய் வந்து விஜயகாந்த் மீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? அவருக்கு உண்மையிலே மீட் பண்ண முடியாத சூழலா, இல்லை அவருக்கு ஏதாவது தடுப்பு இருந்துச்சா?
நாம் வந்து விஜய் தரப்பிலிருந்து வந்த ஒரு செய்தி என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாகவே வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்ருக்காங்களாம் விஜயகாந்தை மீட் பண்ணுறதுக்கு.
விஜய் அவர்கள் விஜயகாந்தை மீட் பண்ணுறதுக்கு.
ஏன்னா அவங்க அனுமதிக்காமல் இவர் போயிட முடியுங்களா? அது
கண்டிப்பாக
விஜயகாந்தோடைய சினிமா கேரியரில் புரட்சி கலைஞர் அப்படின்ற ஒரு பெயர் வருவதற்கான காரணம் வந்து விஜயோடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான். சட்டம் சட்டம் நீதி நீதி நீதின்னு அந்த படங்கள் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு படங்கள் இவ்வளோ வந்து ஒரு புரட்சிகரமான படங்கள். அந்த படங்கள் தான் விஜயகாந்த் அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு. அதனால தான் ஒரு புரட்சி கலைஞர், இவருக்கு வந்து புரட்சி இயக்குனர்னு பேர் வந்தது விஜய்க்கு. மொத்தம் வந்து அப்படியே அவர் பார்த்தவொடனே எல்லாமே ரிவைண்ட் ஆகிருக்கும். வெறும் நடிச்சுட்டு மட்டும் போயிருக்க மாட்டார். அவர் அட்வைஸ் பண்ணியிருப்பார், உங்கள் அப்பா எப்படி கஷ்டப்பட்டு வந்தாருன்னு சொல்லியிருப்பார், நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொல்லியிருப்பார், சில டிப்ஸ் கொடுத்துருப்பாரு. இவ்வளோ நடந்திருக்கும். அது விஜய்க்கும் அவருக்குமான ஒரு ஒரு உரையாடலாக கூட அது இருக்கலாம். அது மொத்தமாக அவருக்கு வந்திருக்கும். வந்ததுனால தான் அவரை மீறி வந்த ஒரு கண்ணீர் அது. கேள்வி என்னென்னா, அஜித்து வருவாரா வரமாட்டாரா, வருவாரா வரமாட்டாரான்னு ஒரு இருந்தது. லேட்டஸ்டான தகவல் தொலைபேசியில் வந்து பிரேமலதா கிட்ட பேசியிருக்காரு.
அவர் அங்கே ஷூட்டிங்கில் இருக்கார்ல.
அதான் அஜர்பைஜானில் இருக்கேன், என்னால் வர முடியலைங்க, சாரி அப்படின்ட்டு. அது கூட நிறைய பேர்லாம் சொல்லிட்டு ஆமாம் இருந்தால் மட்டும் வந்துடுவாரான்னு. ஒரு வேளை இருந்தால் வந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட senior journalist Cheyyaru Balu sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ்நாட்டுடைய ஒரு கருப்பு தினம்னே சொல்லலாம். தேமுதிக தலைவர் மற்றும் நம்மளுடைய captain vijayakanth அவர்கள் வந்து காலமாயிட்டார். நேற்று எல்லாருமே வந்து திரைப்பிரபலங்களும் தாண்டி தொண்டர்கள் அவ்வளோ பேர் வந்து கூட்டமாக அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த அன்பை காட்டிகிட்டு இருந்தாங்க. திரைப்பிரபலங்கள் நிறைய நேற்று நைட்லேருந்து அந்த இறுதி அஞ்சலி செலுத்திட்டு இருந்தாங்க. அதில் விஜய் அவர்கள் வந்து நேற்று ரொம்ப லேட்டாக தான் வந்தார். அண்ட் பட் இப்போது பெரும்பாலும் அவர் விஜய் வந்ததுக்கப்புறமா சோஷியல் மீடியாஸையும் சரி, பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சரி, எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, ஏன் இவ்வளோ நாள் வந்து விஜய் வந்து விஜயகாந்த் வந்து பார்க்கல? ஏன்னா செந்தூரப்பாண்டி அந்த படத்தில் வந்து இப்போ கூட விஜய் விஜயகாந்த் ஏதோ ஃபோட்டோ வந்தாங்கன்னா செந்தூரப்பாண்டியோட தம்பி அப்படின்னு சொல்லி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ நாள் விஜய் வந்து விஜயகாந்த் மீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? அவருக்கு உண்மையிலே மீட் பண்ண முடியாத சூழலா, இல்லை அவருக்கு ஏதாவது தடுப்பு இருந்துச்சா?
இல்லை, அந்த கான்ட்ரவர்சி ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. நான் கூட ஒரு வீடியோ பேசியிருந்தேன். என்ன, செந்தூர பாண்டியில் உங்களை வந்து ஒரு தம்பியாக அறிமுகப்படுத்தினவர் வந்து captain vijayakanth. அவருடைய மகன் சண்முக பாண்டியனை உங்கள் படத்தில் ஒரு தம்பியாவோ இல்லது ஒரு கேரக்டராகவோ நீங்கள் அறிமுகப்படுத்தலாமே, இல்லை அறிமுகமானவர் தான் நீங்கள் நடிக்க வைக்கலாமே அப்படி பல பேருடைய ஆதங்கத்தில் நாமளும் வெளிப்படுத்தியிருந்தோம்.
அதை தாண்டி நாம் வந்து விஜய் தரப்பிலிருந்து வந்த ஒரு செய்தி என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாகவே வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்ருக்காங்களாம்
விஜய் அவர்கள் விஜயகாந்தை மீட் பண்ணுறதுக்கு.
விஜயகாந்தை மீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அவங்க அனுமதிக்காமல் இவர் போயிட முடியுங்களா வந்து?
கண்டிப்பாக.
அப்போது ஒவ்வொரு காரணம் சொல்லியிருக்காங்க, மெடிக்கல் செக்கப்புக்கு போயிருக்கிறோம், அப்புறம் இதுக்கு போயிருக்கிறோம், உடல்நிலை கொஞ்சம் இதுவாக இருக்குது பார்த்து சொல்கிறோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ விஜய் மாதிரி த விஜய் தரப்புலேருந்து நான் ஒரு முறை ரெண்டு முறை கேட்டுருக்க போகிறாங்க, தொடர்ச்சியாக ஒன்று கேட்க போகிறதால ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா அடுத்தடுத்த வேலை அவர் வாரிசு இது லியோ இப்படின்னு இந்த வேலைகளில் போயிருக்க போகிறார் வந்து. கேட்டது உண்மைதான் அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து விஜயகாந்த் விஜயை ஒரு படத்தில் அறிமுகப்படுத்தினார், இல்லை தம்பியாக வந்து கை தூக்கி நிறுத்தினார் அப்படின்றத தாண்டி விஜயகாந்தோடைய சினிமா கேரியரில் புரட்சி கலைஞர் அப்படின்ற ஒரு பெயர் வருவதற்கான காரணம் வந்து விஜயோடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான். சட்டம் சட்டம் நீதி நீதி நீதின்னு அந்த படங்கள் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு படங்கள் அவ்வளோ வந்து ஒரு புரட்சிகரமான படங்கள். அந்த படங்கள் தான் விஜயகாந்த் அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு. அதனால தான் ஒரு புரட்சி கலைஞர், இவருக்கு வந்து புரட்சி இயக்குனர்னு பேர் வந்தது. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் மீது எஸ்ஏசிக்கு ஒரு தனி மரியாதையும், எஸ் ஏ சந்திரசேகர் மீது விஜயகாந்துக்கு ஒரு அபரிவிதமான ஒரு அன்பும் உண்டு. அதுக்கு இந்த சம்பவம் தான் காரணம். நாளைய தீர்ப்பு வந்துருச்சு, வந்து படம் வந்து ஒரு கலவையான விமர்சனமாக இருந்தாலும் பையனை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போல நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்திருந்தது. குறிப்பாக அவரை வந்து உருவ கேலிலாம் பண்ணியிருந்தாங்க. இந்த சமயத்தில் யாராவது ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ, அதுவும் டாப் ஃபைவ்ல இருந்துக்கிற ஹீரோவில் யாராவது ஒருத்தர் அவர் கூட விஜய் கூட நடித்து இது மாதிரி ஒரு அறிமுகம் மாதிரியே ஒரு கேமியோ ரோலை பண்ணி ஒரு ஒரு அப்போல்லாம் அந்த நைன்டிஸில் படங்கள்லாம் பார்த்திங்கன்னா கூட்டின்னு வந்து டைட்டில் கார்டில் வந்து அறிமுகப்படுத்தி நிற்கலாம் வைப்பாங்க வந்து ஒரு ஒரு இளம் ஹீரோவை இப்படியெல்லாம் பண்ணாருன்னு.
ஆமாம் சார்.
அந்த நேரத்தில் டாப் ஃபைவ்ல இருந்த தொண்ணூறுகளில் சில ஹீரோ கிட்ட போயிட்டு எஸ்ஏசி அதாவது வந்து ஓப்பனாகவே கேட்டிருக்காரு. கொஞ்சம் மழுப்பி கூட கேட்கல வந்து தம்பின்னு. அதில் சில பேர் வந்து கேலிலாம் பேசியிருக்காங்க. சில பேர் சார் நீங்களே பெரிய இயக்குனர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் யார் பேருன்னு சொல்ல விரும்பலை, ஏன்னா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு அவர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு, அந்த பேரை வந்து ஆஃப் the ரெக்கார்டாக சொல்லியிருக்காரு. அப்போது திடீர்னு ஏன் அப்போ விஜயகாந்த் கிட்ட போக வேண்டியது தானே அப்படின்னு விஜயகாந்த் பயங்கர பீக்கில் இருக்கார். இன்றைக்கி விஜயையும் அஜித்தையும் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்தா எந்த பீக்கோ அது மாதிரி விஜயகாந்த்
நினச்சி பார்க்க முடியாத ஒரு உச்சம் அப்போ.
பயங்கரம். இல்லை இல்லை உங்களுக்கு இவங்களாவது வந்து ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க, ஒரே சமயத்தில் மூணு நாலு படம் நடிச்சிட்டு இருக்காரு, மூணு கால் ஷீட் பிரித்து கொடுக்குறாரு. அப்போ போய் இவருக்கு எஸ்ஏசிக்கு வந்து எப்படி அவர்கிட்ட இருந்து வாங்க முடியாது? அவர் திரைத்துறையில் இருக்காரு, விஜயகாந்தோடைய அந்த வளர்ச்சி தெரியும், விஜயகாந்தோடைய அந்த பீக் என்னன்னு தெரியும். இதெல்லாம் இருக்கும்போது அவர்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இது மாதிரி நான் வரட்டாங்களா விஜய் அப்படின்றாப்புல. சார் நான் வரேன் அப்படின்றாரு. இல்லை இல்லை நான் இல்லை நான் வரேன் சார் அப்படின்ட்டு விஜயகாந்த் வராரு. மீட் பண்ணுறாரு. என்ன விஷயம்னு ரொம்ப தயங்கி, எங்கள் தம்பி வந்து நாளைய திரும்ப படத்தில் அறிமுகம் உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் தம்பியை அறிமுகப்படுத்துகிற மாதிரி ஒரு படம் ஒன்று வேணும், ஒரு ஆறு நாள் கால் ஷீட் கொடுங்கன்றாரு. சார் கம்முனுங்க, ஆறு நாள் ஏழு நாள் என்ன வந்து இது வந்து ம மண்ணெண்ணெய் அளந்து ஊற்றுற மாதிரி ஏதோ கேட்குறீங்க, நம்ம தம்பி நீங்கள் அதெல்லாம் வந்து எப்பப்போ எனக்கு கேப் கிடைக்குதோ, எப்பப்போல்லாம் ஒரு பிரேக்குன்னு ஒன்று கிடைக்கும், தொடர்ச்சியாக ஷூட்டிங் இருக்காது, ஒரு பிரேக் இல்லைன்னா நானே ஒரு பிரேக் ஏற்படுத்திக்கிறேன், ஒரு ஒரு அரை நாள் இல்லைன்னா ஒரு நாள் இப்படி அந்த டைமில் நம்ம ஷூட்டிங் வச்சுக்கலாம், அது தயாராக இருக்கிறீங்களா, அதுக்குன்னா ரெடியாக இருக்கிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட இவர் கேட்டது வந்து ஆறு நாள்னால் ஒரு பதினாலு நாள் அவர் கால் ஷீட் தராரு. பதினாலு நாள் இது பெரிய இது, அதுக்கு ஒரு சம்பளமும் கொடுக்குறாரு எஸ்சிஎஸ்சி, திரும்ப கையில் கொடுத்துட்றாராம்.
சுத்தமாகவே வாங்கலை ஒரு பைசா கூட.
என்ன வந்து என்னை வந்து அவமானப்படுத்துறீங்க நீங்கள் அப்படின்னு. அதில் ஒரு காட்சி உண்டுங்க உண்மையிலேயே. நீங்கள் செந்தூரபாண்டியில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இந்த மாதிரி சேரில் உட்காந்துட்டு இருப்பார், விஜய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார், கதைப்படி அதை வந்து இவர் ரசிச்சு அவர் பார்த்து இது பண்ணிகிட்டு இருப்பார். எந்த ஹீரோவும் பண்ண மாட்டாங்க இன்றைக்கி, விஜய் அஜித்தே அதை பண்ண மாட்டாங்க. அது மாதிரி இருந்தவர் ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு சண்டை ஒரு ஒரு ஃபைட் பண்ணுற ஒரு ஹீரோவை உட்கார வச்சுட்டு ஒரு இளம் நடிகரை வந்து ஃபைட் பண்ணி விட்டு எந்த ஹீரோ பார்ப்பாங்க?
அதுவும் இன்ட்ரோ ஆகி ஒரு படம் மட்டும் நடிச்சு முடித்த ஒரு ஹீரோவை.
ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு ஒரு டான்ஸு காம்படிஷன் மாதிரியான டிவிலாம் நடக்குது இல்லைங்களா, அதை மாஸ்டர்ஸாக சில இது பிரபுதேவா அவங்க இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த போட்டியாளராக வந்து ஆடுறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க ஆடுற அந்த இதுக்கு இவங்கெல்லாம் தன்னால் ஆடுவாங்க தெரியுங்களா?
ஆமாம்
அது மாதிரி தான் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக கலக்கிட்டு இருக்காரு. அவர் உட்காந்துக்கிட்டு நீ ஃபைட் பண்ணு தம்பி அப்படின்ற கொடுக்குற அந்த அன்பு தான் விஜயகாந்திற்கும் விஜய்க்குமான ஒரு நட்பு. அதை தாண்டி குடும்ப நண்பர்கள். விஜயகாந்துடைய வெற்றி படத்தெல்லாம் ஒரு ஒரு ச இது ஒரு மாஸ்டராக சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காரு.
ஆமாம் சார், ஒரு சில படங்கள்ல நடிச்சிருக்காரு.
ஆமாம், இது இதுதான் காரணம் இவர் வராது. அப்புறம் நிறைய அது மாதிரியான ஒரு விஷயம் சொன்னாங்க. நேற்று கூட விஜய் வருவாரா வரமாட்டாரா இல்லை வரமாட்டார் அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லியிருந்தாங்க. சென்னையில் தான் இருக்காருன்னு. நான் மணி ஒரு பதினொன்னேகால் பதினொன்றைக்கு திடுதிப்புன்னு யாருக்குமே மீடியாவுக்கே தெரியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சக்க நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் லைவில் போட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் உருட்டி ஒரு வழியாக அவரை கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே இது ஆகிப்போச்சு. அந்த ரெண்டு கையும் அப்படி அந்த சவப்பெட்டி மேலே பிடிச்சி அந்த கண்ணாடி பேடை மீது அப்படி வச்சு கொஞ்சம் முத்தம் கொடுக்க போனவர். ஒரு ஷாட் நான் பார்த்தேன். நான் அது இந்த ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒருத்தர் மறைச்சிக்கிட்டாப்புல, யாராலும் எடுக்க முடியல. முத்தம் கொடுக்க போனவர் அப்படியே நின்று அப்படி பார்த்துக்கிட்டே இருந்து ஒரு மூன்று நான்கு சொட்டு கண்ணீர் விட்டாப்புல.
அதாவது விஜய் அவர்களை இந்த அளவுக்கு ஒரு மனமுடைந்து யாருமே இது வரைக்கும் பார்த்ததில்லை.
இல்லை, அதாவது சொல்லுவாங்க சார் ஊருங்கள பழமொழி, தான் ஆடல்னாலும் தன் சதை ஆடணுவாங்க.
அதாவது ஆஃப் ஸ்க்ரீனில்.
வெறும் மனிதன் வந்து வெறும் சதையால் ஆனப்பட்டவன் கிடையாது. வந்து அது யாராக இருந்தாலும் சரி, அவனுக்குன்னு இதயம் உண்டு, சென்டிமெண்ட் உண்டு, ஃப்ளாஷ்பேக் உண்டு, நன்றி கடன் உண்டு. நம்ம சொல்ல நன்றி மறந்துட்டாயான்னு இதெல்லாம் ரீவைண்ட் ஆகிருக்கும் விஜய்க்கு. மொத்தம் வந்து அப்படியே அவர் பார்த்த உடனே எல்லாமே ரிவைண்ட் ஆகிருக்கும். ஏன்னா வெறும் நடிச்சுட்டு மட்டும் போயிருக்க மாட்டார். அவர் அட்வைஸ் பண்ணியிருப்பார், உங்கள் அப்பா எப்படி கஷ்டப்பட்டு வந்தாருன்னு சொல்லியிருப்பார், நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொல்லியிருப்பார், சில டிப்ஸ் கொடுத்துருப்பாரு. எவ்வளோ நடந்திருக்கும். அது விஜய்க்கும் அவருக்குமான ஒரு ஒரு உரையாடலாக கூட அது இருக்கலாம். அது மொத்தமாக அவருக்கு வந்திருக்கும். வந்ததுனால தான் அவரை மீறி வந்த ஒரு கண்ணீர் அது.
பொதுவாக வந்து சொல்லுவாங்க, அந்த சினிமாக்காரர்கள் அழுதா வந்து பாதி நடிப்புன்னுவாங்க. நான் விஜய் அப்படி பார்க்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா அது ஒரு நிஜமான கண்ணீர். அந்த நான்கு சொட்டு தன் அந்த கண்ணீர் வந்து கேப்டன் விஜயகாந்துக்காக அந்த தரையில் விழுந்தது. அப்படியே ஏறி அவங்க பிரேமலதா விஜயகாந்த் மகனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு திரும்ப இறங்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இவங்க காவலர்கள்ட்ட கொஞ்சம் பத்திரமா கூட்டு போங்க அப்படின்னாங்க. திரும்ப நின்று ஒரு நிமிஷம் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதன் பிறகு தான் அவரை கிள்றது, இது பண்ணுறது, முத்தம் கொடுக்கறது, முடியை பிடிச்சி இது பண்ணுறது.
சார், அதோட ரொம்ப நான் பார்த்ததுல ரொம்ப கொடூரமான செயல் என்னன்னா, விஜய் அவர்கள் நீங்கள் சொல்லும் போது இவ்வளோ பெருந்தன்மை மிக்க மனிதராக விஜயகாந்த் இருந்திருக்காங்க. அவங்க உறவுகளும் அந்த மாதிரி இருந்திருக்கு விஜய்க்கும் விஜயகாந்துக்கு இடையே. பட் நேற்று அந்த இறுதி அஞ்சலி செலுத்திட்டு விஜய் ரிட்டர்ன் காருக்கு போயிட்டு இருக்கும் போது ஒரு செருப்பு அவர் மேலே வந்து விழுகுது. அது எதனால் சார்? தொண்டர்கள் தான் அது பண்ணதா?
இப்படி ஒரு அநாகரிகமான ஒரு செயலுங்க. இந்த இடத்துல விஜயகாந்த் இருந்துதான்னு வச்சுக்கோ. சரி, வேறு யாரோ ஒருத்தர், ஒரு வயதான ஒரு நடிகர், அங்கே விஜயகாந்த் இருக்கார், விஜய் வந்து அஞ்சலி செலுத்த வராரு, இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் அவனை பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்கியிருப்பாருங்க விஜயகாந்த். அவனை லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுத்துருப்பார் வந்து. அதுக்கு இன்னைக்கு தீவுத்திடலில் இரங்கலுக்கு அஞ்சலி இதுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இது பண்ணிவிட்டு, எனக்கு அவர் ரொம்ப எமோஷ்னல் ஆகி நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நான் சில இதெல்லாம் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டார். அதாவது என்னிடத்தில் அவர் இருக்க வேண்டியவருன்ட்டார். இதை விட வேறு என்ன வேணும் வந்து? இது வெறும் வார்த்தைக்காக கிடையாது. எங்கள் ரஜினிகாந்த்னு ஒருத்தர் வளர்ந்துக்கிட்டு வராரு, விஜயகாந்த்னு வராரு, காந்த்னு பெயரோடு வராரு. ரஜினிகாந்த்கிட்ட போய் போட்டு கொடுக்குறாங்க, சார் உங்களுக்கு போட்டியாக ஒருத்தர் வரான், அது சினிமாவில் நடிக்க நல்லா பாருங்கள் சார், காந்த்னு பெயர் வச்சுக்கிறேன்னு இவர் சொல்கிறார் வந்து, எப்பா ஏற்கனவே என் இன்ஸ்டியூட்டில் ஒன்றா படித்த ஒரு நபர் தான் நளினிகாந்த்னு நடிச்சிட்டு இருக்காரு, இந்த வேலைலாம் போட்டு கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, இதெல்லாம் எந்த காந்த் வந்தாலும் எது வந்தாலும் சரி, ஆண்டவன் யாரை மேலே கொண்டு வரணும் யாரை கீழே இறக்கணும்னு தெரியும், வேலையை பார்த்து நீ இப்போ இந்த போட்டு கொடுக்குற வேலைலாம் பண்ணாது அப்படின்னு துரத்தி விட்ரு. அதில் ரொம்ப தெளிவு. அதனால் இவர்கள் கூட எந்த போட்டியும் கிடையாது பேர் வச்சுருந்தனால வந்து. அதுதான் இன்றைக்கி இன்றைய அந்த இரங்கல் கூட்டத்தில் ரொம்ப எமோஷ்னல் ஆகி அது சொன்னது வந்து, என் இடத்துல அவர் இருக்க வேண்டியது. இன்னொரு சம்பவத்தை, ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை, இப்போ நம்ம இந்த விஜய் வந்தப்போ விஜயகாந்த் இருந்திருந்தால் என்னன்னு நினச்சல, இந்த கலை நிகழ்ச்சிக்காக மலேசியாவில் போயிட்டு முடிச்சுட்டு வரும்பொழுது எல்லாரும் பஸ்ஸில் ஏறிட்டாங்க. என்ன வந்து அப்படியே சூழ்ந்துக்கிட்டாங்க அங்கே அங்குள்ள ரசிகர்கள் ரஜினி அவர்களை.
ரஜினி அவர்களை.
ஒரு கட்டத்தில் எப்படி வெளியேறதுன்னு தெரியல. பஸ்ஸில் ஏறி உட்காந்த பிறகு கண்ணாடி வழியாக பார்த்துட்டாரு விஜயகாந்த். பார்த்துட்டு இறங்கி வந்து அந்த துண்டை எடுத்து சிவாஜியோடைய ஊர்வலத்தில் பண்ணியிருப்பார். அந்த வீடியோ இன்னும் வைரல் அது.
ஆமாம் சார், இப்போ ரொம்ப
அதே மாதிரி விரட்டி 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 ஒரு பாதை ரெடி பண்ணி கொடுத்துட்டாராம். ஆனால் ரஜினி ஆ ரஜினி என்ன ஏறுங்க அப்படின்னு.
அந்த அளவுக்கு ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம்.
அந்த அந்த ஆளுமை தாங்க, அந்த கம்பீரமான ஒரு ஆளுமை தான் மிக முக்கியமான ஒரு விஷயம் அது. அதுதான் அவர் சொன்னார். கமலஹாசன் ஒரு ஒரு பெரிய இது. ஏன்னா கமலுடைய ஒரு படத்தில் இவர் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. ரொம்ப கமலுக்கு பிடிக்கும் அவரை வந்து, அந்த ஆளுமையான குணம் பிடிக்கும்.
சிகப்பாக இருக்கிறவங்க தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு என் நண்பர் ரஜினி உடைத்தார். அதன் பிறகு அதை வெற்றியாக மாற்றி காட்டினவர், நம்பிக்கையை கொடுத்தவர் வந்து விஜயகாந்த் அப்படின்ற ஓப்பனாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. தோல் நிறம்லாம் ஒன்றும் கிடையாது, திறமை தான் முக்கியம் சாதிச்சு காட்டினவர்னு. இப்படியா தொடர்ந்து ஆச்சு. இப்போது கேள்வி என்னென்னா, அஜித்து வருவாரா வரமாட்டாரா, வருவாரா வரமாட்டாரான்னு ஒரு இது இருந்தது. லேட்டஸ்டான தகவல் தொலைபேசியில் வந்து பிரேமலதா கிட்ட பேசியிருக்காரு.
அவர் அங்கே ஷூட்டிங்கில் இருக்கார்ல சார்?
அதான் அஜர்பைஜானில் இருக்கேன், என்னால் வர முடியலைங்க, சாரி அப்படின்ட்டு. அது கூட நிறைய பேர்லாம் சொல்லிட்டு, ஆமாம் இருந்தால் மட்டும் வந்துடுவாரான்னு. ஒரு வேளை இருந்தால் வந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், இன்றைக்கி விஜய் இங்கே இருந்தனால அவர் டக்குன்னு வந்துட்டார்ல சார்.
இல்லை, அது ஒரு காரணம் இல்லாத விஜயகாந்திற்கும் அஜித்திற்குமான ஒரு புரிதல், ஒரு சம்பவம்லாம் கூட இருக்குது. வந்து நடிகர் சங்க கலை நிகழ்ச்சி விழாவுக்கு அஜித் வரலை, அஜித்தை ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுக்குறாங்க. கலை நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. முடிச்சுட்டு வந்த பிறகு அஜித் மேலே கோபமாக இருக்கார் விஜயகாந்த். அஜித் என்ன பண்ணுறாரு, நம்ம கலை நிகழ்ச்சிக்கு போகலை, அதனால் நம்முடைய பங்கை ஒரு மூணு லட்சமோ நாலு லட்சமோ கையில் எடுத்துன்னு வராரு. எடுத்துன்னு வந்துட்டு பயங்கர கோபமாயிறாரு. இவர் ஏற்கனவே வந்து பயங்கரமாக உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. சார் அந்த திமிரு பிடிச்ச நடிகர் சார், அது சார், இது சார், அப்படி சார், அவருக்கு அழகாக இருக்கிறாருன்னு ரொம்ப ஆணவம் சார், ஏதோ சொல்லுவாங்க இல்லைங்களா. விஜயகாந்த் வந்து ஒரு வெகுளியான ஒரு மனிதர், ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனிதர். யார் சொன்னாலும் கேட்டுப்பார். அப்புறம் உண்மை தெரிஞ்ச பிறகு சொன்னவனை பொழந்து கட்டிடுவார், அது வேறு விஷயம். இவர் என்ன என்ன விஷயம்னு கேட்குறாரு. சார் இது இந்த மாதிரி வர முடியல கேப்டன், இல்லை உங்கள் பணம் எதுக்குங்க போங்க, நீங்கள் வந்து ரஜினி கமலோட நீங்கள் பெரிய ஆளுங்களா அப்படின்னு, நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் வேணாங்க, எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக. நான் வந்து ஒரு நிமிஷம் கேப்டன் நான் சொல்கிறத கேளுங்க, நான் ஒரே ஒரு ஒத்துக்கவே மாட்டேன்றாரு. அப்போ யாரோ அங்கே இருந்த விஜயகாந்த் மெதுவா, அண்ணா என்ன தான் சொல்கிறாரு கொஞ்சம் கேளுங்களேண்ணே, என்ன இருக்குன்னு, என்ன சொல்ல போகிறீங்கன்றாரு. அங்கே பக்கத்தில் அப்போ உள்ளே வந்து பழைய நடிகர் சங்கத்தில் ஒரு தேட்டர், பிரிவு தேட்டர் ஒன்று இருந்து, தேவர் தேட்டர்னு பேர். அங்கே வாங்கன்னு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சட்டையை கட்டுறாரு. கட்டி காமிச்ச உடனே முதுகு ஃபுல்லாக அந்த தையல் போட்ட தழும்பு.
அவர் அந்த விபத்தில் விழுந்து
விஜயகாந்த் ஷாக் ஆகிறார். என்னங்கன்னு கேட்குறாரு. இது மாதிரி எனக்கு விபத்தில் ஏற்பட்ட தழும்பு, இந்த வலியோடு தான் நான் ஷூட்டிங் நடிச்சிட்டு இருக்கேன். ரெண்டு மணி நேரம் நடிப்பேன், ஒரு மணி நேரம் வந்து இந்த ஃப்ளோரில் பெட்டு போட்டு படுத்துருவேன். நான் சாப்பிட்ற மாத்திரை இவ்வளோ மாத்திரைன்னு தார தாரையாக அழ ஆரம்பிச்சிட்டார் விஜயகாந்த். என்னையா மனுஷன் நீ, எப்படியா இதெல்லாம் பண்ணுற, நீ எப்படி இது பண்ணுற அப்படின்னு கட்டி பிடிச்சி, இந்த காசு கூட வேணான்றா. ஐயோ இல்லை இல்லை, எனக்கு ஏன் எனக்கு எல்லாம் மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும், இதை பிடிங்கன்னு. இந்த சம்பவங்கள்லாம் அஜித்தும் மறக்க மாட்டார். அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு அசல் படத்துக்கு பிறகு எந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறதில்ல, எந்த இதுக்கும் போகிறதில்ல. தன்னுடைய அப்பானுடைய அந்த இறப்பு இது கூட எங்கள் குடும்ப நிகழ்ச்சி அது, யாரும் தயவுசெய்து இதில் வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்ற ஒரு நாகரிகமான ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்லாம் கூட கொடுத்துருந்தார். ஒருவேளை இருந்திருந்தாருன்னா, அதான் அவர் ஃபோனில் சொல்லியிருக்காரு, நான் அஜர்பைஜானில் இருக்கிறேன், விசா ப்ராப்ளம் அங்கே இருக்குது, ட்ரை பண்ணியிருக்காங்க, விசா ப்ராப்ளம் இருக்குது, ப்ராசஸிங்லாம் ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு. அதனால் தான் வந்துட்டோம்னா திரும்ப போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். அந்த ஷூட்டிங் வந்து எழுபத்தெட்டு நாள் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒன்று, ஆனால் ஒரு விஷயம் சொல்லிட்டாரு.
என்னுடைய ஆறுதல் அப்படின்ட்டு. ஒருவேளை இந்த ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து பார்க்குறாருன்னு. எது எப்படியோ இந்த ஊர்வலம் போய்கிட்டு இருக்கு. விஜயகாந்துடைய அந்த ஊர்வலம், அது ஊர்வலம் இல்லை, ஒரு ஒரு இது வந்து நீ பொட்டு வச்ச தங்க குடம் மாதிரி ஒரு தங்க குடத்தை என்றைக்கு நீ மகுடம் மாதிரி அப்படி வழிநெடுங்கில் வந்து கண்ணீர் விடுறாங்க. யார் வந்து என்ன ஆறுதல் சொல்லி என்ன இது பண்ண முடியும்? வந்து ஒரே ஒரு கேப்டன், ஒரே ஒரு விஜயகாந்த், அவ்வளோதான்.